தமிழகத்தின் வட மாவட்டங்களை ஃபெஞ்சல் புயல் புரட்டி போட்டது. Viluppuram மாவட்டத்தில் பெய்த கனமழையால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. இதனால் இருவல்பட்டு கிராமமே வெள்ளத்தில் மூழ்கியது. வீடுகளில் தெப்பம் போல் வெள்ளம் தேங்கியது. 3 நாளாக மின்சாரம் இல்லாமல் கிராமம் இருளில் தத்தளிக்கிறது. வெள்ளத்தில் சிக்கி உயிருக்கு போராடியவர்களை இளைஞர்கள் சிலர் தங்களது உயிரை பணயம் வைத்து மீட்டனர். அரசு தரப்பில் எவ்வித உதவியும் கிடைக்கவில்லை. மழை நின்ற பிறகும் கூட குடிநீர், உணவு உள்ளிட்ட எதுவும் கிடைக்காமல் 3 நாட்களாக மக்கள் பட்டினி கிடந்தனர்.
தண்ணி இல்ல, 4 நாள் கரண்ட் இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். எப்படி குடிக்கிறது நாங்க? எப்படி உயிர் வாழறது? ஒரு கதைனாக்கா அந்தந்த ஊர்ல போய் நிக்கிறாங்க. இந்த ஊர் இல்ல அவ்வளவு மோசமான ஊரா? அரசியல்வாதி எல்லாம் ஓட்டுன்னா உடனே வந்து நிக்கிறாங்கல்ல வாசல்ல, ஓட்டு போடுமான்னு கேக்குறாங்களா? போட்டோம் தானே. ஒருத்தன் வந்து எங்க வீட்டுல ஏன் வாசல்ல என்னன்னு கேட்டாங்களா? சேரு சகதியில வந்து நின்னு கிடக்குறோம். 13 கிலோமீட்டர் கலெக்டர் இருக்கிறாரு, என்னன்னு வந்து பார்த்தாங்களா இங்க எங்களை? நாங்க எப்படி சார் உயிரா இருக்குது? அப்புறம் நாளைக்கு ஓட்டு கேட்க எப்படி சார் இந்த ஊர்ல வருவீங்க நீங்க? உயிரோட இருந்தா தானே ஓட்டு போடுவீங்க.
இருவல்பட்ட 4 நாளா தண்ணியில வந்து ஒரு பொருள் கூட இல்ல. பல கோடி சொத்து போச்சு. ஆடு மாடு எல்லாமே தண்ணியில அடிச்சுன்னு போயிட்டு ஒண்ணுமே இல்லை. யாருமே ஒரு எம்எல்ஏ வரல, ஒரு எம்எல்ஏ வரல, ஒரு கவுன்சிலர் வரல, யாருமே வரல. இதுக்கு வார்டு நம்பர் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கா. ஒரு யாரும் பச்சை தண்ணி கூட பண்ணல. அவங்க நாங்களே வந்து நாங்களே காபந்து பண்ணி நாங்களே எல்லாரும் இழுத்து நாங்களே வந்து பண்ணின்னு இருக்கோம். ஒருத்தன் கூட இன்னும் வரல.
கடுப்பான மக்கள் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் 4 மணி நேரத்திற்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
அவ்வழியாக சென்ற அமைச்சர் பொன்முடி பொதுமக்களை சந்தித்து சமரசம் செய்ய நேரில் சென்றார். அவரிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆத்திரமடைந்த மக்கள் சேறு சகதியை அமைச்சர், அதிகாரிகள், போலீசார் மீது வாரி இறைத்து சாபமிட்டனர். நிலைமை எல்லை மீறுவதை உணர்ந்த அமைச்சர் பொன்முடி உடனடியாக அங்கிருந்து நைசாக நடையை கட்டினார். போலீஸ் புடைசூழ காரில் ஏற புறப்பட தயாரானார். அவரது காரை இளைஞர்கள் முற்றுகையிட்டு அமைச்சரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தடுக்க வந்த போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு வழியாக துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் காரில் ஏறி எஸ்கேப் ஆனார்.
ஒவ்வொரு வீட்லயும் சேரு நாங்க ஓரமா நீங்க என்னதான் பண்ணா கூட எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
இருவேல்பட்டு கிராமங்க, Viluppuram மாவட்டத்துல. நேத்து காலையில 7 மணிக்கு இந்த வெள்ளம் வந்துச்சுங்க. ஒரே ஒரு அறிவிப்பு கூட கிடையாதுங்க. மழைனால 3 நாளா எங்க வீட்டுல கரண்ட் கட்டு. இந்த ஊர்ல எல்லாருக்குமே கரண்ட் கட்டு. ஒரு செல்லுலயும் சார்ஜ் இல்ல நியூஸ் பாக்குறதுக்கு. எந்த ஒரு முன்னறிவிப்புமே கிடையாது. யாரும் வந்து மைக்ல கூட அனௌன்ஸ் பண்ணல. வெள்ளம் வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. அக்கம் பக்கத்துல இருக்கிறத வந்து பார்த்தது தான் நாங்க வந்து உயிர் பொழைச்சு வந்ததே அதிகம். நாங்க எல்லாருமே டப்புன்னு ஒரு 5 நிமிஷம் கூட இல்ல, ஃபுல்லா எங்க வீடு ஃபுல்லா அமுக்கிடுச்சு. ஒரே வாழ்வாதாரத்துக்கு ஒரே ஒரு வழி இல்ல. ஒரு தட்டோ டம்ளரோ மாத்து துணியோ அரிசியோ பருப்போ எதுவுமே கிடையாது. வீட்டுல இருந்த துணி கிடையாது. ஃபர்ஸ்ட் வீட்டுல இருந்த டிவி, பீரோ, மிக்சி, கிரைண்டர் எதுவுமே கிடையாது. ஒரு பொருள் இல்ல. 7 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்குமே நாங்க பச்சை தண்ணி கூட குடிக்கலைங்க. அது இப்ப வரைக்கும் இன்னும் தரல. இன்னும் வந்து யாருமே வந்து ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. ஒரே ஒருத்தர் வந்தாரு, கவுன்சிலர்னு ஒருத்தர் வந்தாரு, வந்து பார்த்துட்டு போனாரு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வேற யாருமே இன்னும் வரல. வராங்கம்மா வராங்கம்மா வராங்கம்மா, உங்களுக்கு சேவை செய்வதா நாங்க இருக்கிறோம்னு சொல்றாங்களே தவிர ஒருத்தர் வந்து எங்களை என்னன்னு பார்க்கல. அப்ப நாங்க இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாவர்தான். நேத்து வந்து 100 பேரை இங்க தண்ணியில தத்தளிச்சுன்னு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கை கால் வெட்டி அவங்க எல்லாம் கூட்டம் வந்து காட்டுறோம் பாருங்க. நாங்க போய் நீச்சல் அடிச்சுன்னு போய் காப்பாத்துறோம். யார் வந்தாங்க எங்களை காப்பாத்த?
ஏன் சார்?
எங்களுக்கு உண்டான நிவாரண நிதி வேணும். எங்களுக்கு உண்டான சாப்பாடு நேத்துல இருந்து சாப்பிடாம கிடக்குறோம். பசங்க படிக்கிற புக்கு முத கொண்டு இல்லைங்க சார். ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ எதுவுமே நாங்க எடுக்கல சார். எந்த இதுக்குமே வழி இல்லாத இருக்கிறோம். எங்க அரிசியை பாருங்க, உண்மையாவே பாருங்க சார், பாருங்க சார்.
தண்ணி
என்ன சார் பண்ண முடியும் நாங்க? இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, என்ன பண்ண முடியும் நாங்க? என்ன பண்ணலாம் சொல்லுங்க. இது வரைக்குமே நாங்க சாப்பிடாம பட்டினி கிடக்குறோம், தண்ணி இல்லாம.